Hi viewers, Ungalodu Oru Nimidam. இன்று நாம் ஆர்வம் பற்றி சிந்திப்போம். நீங்கள் இன்று இருக்கக்கூடிய நிலை, நீங்கள் எதில் ஆர்வம் கொண்டு வளர்ந்தீர்களோ அப்படி நீங்களே உங்களை உண்டாக்கி கொள்வது என்று தான் நீங்கள் அறிய வேண்டும். நீங்கள் ஆரம்ப காலத்தில் எதிலே ஆர்வம் காட்டி உங்களுடைய செயல்களை செய்து வந்தீர்களோ அதனுடைய நிலைதான் இன்று உங்களை இப்படி உருவாக்கி இருக்கிறது. எனவே தொடக்க காலத்தில் நீங்கள் உங்களுடைய ஆர்வத்தை உயர்ந்ததாக, சாதிப்பதாக, குடும்பத்தை உயர்த்துவதாக, கல்விமானாக, உலகை மேம்படுத்துவதாக நீங்கள் சிந்தித்தீர்கள் என்று சொன்னால் அந்த நிலை உங்களிலே ஏற்பட்டு அது உங்களிலே இப்பொழுது ஏற்பட்டு நடந்துவிடும். அதே போல் சிறு வயதுகளிலே வீணான நேரங்களை வீணாக்கி நம்முடைய சோம்பேறித்தனத்தால், தீய பழக்க வழக்கத்தால் நாம் நம்முடைய ஆர்வத்தை அதிலே செலுத்தி நம்மை நாம் கெடுத்து கொண்டு வாழக்கூடிய நிலையும் இப்பொழுது அதை நாம் செய்திருந்தால் இப்பொழுது நம்மிலே அது உண்டாகியிருக்கும். எனவே உள்ளத்தின் உள்ளத்தின் அணைது உயர்வு என்று கூறுவார்கள். உங்கள் உள்ளத்தில் நீங்கள் எந்த ஆர்வத்தை கொண்டிருக்கிறீர்களோ அப்படித்தான் நீங்கள் உங்களை உருவாக்கி கொள்ள முடியும். எனவே குறைகளை நம்மிலே வைத்துக்கொண்டு நாம் பிறரை கூறுவதோ, இல்லை சமூகத்தை கூறுவதோ, சூழ்நிலையை கூறுவதோ, கடவுளை தவறாக கூறுவதோ தவறு. ஆகவே நன்மையானவைகளை நாம் ஆர்வம் கொண்டோம் என்று சொன்னால் நாம் இந்த உலகத்தை வென்று ஆளலாம். ஆகவே நம்முடைய ஆர்வம் என்றும் உயர்ந்ததாக இருக்கட்டும், உண்மையாக இருக்கட்டும். நன்றி.